மருமகள் மீது நடவடிக்கை எடுக்காத விடியா திமுக அரசை கண்டித்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் தங்கமணி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சரோஜா, சட்டமன்ற உறுப்பினர் சேகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதி மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, எதிர்க்கட்சி தலைவரின் அழுத்தத்தால் திமுக சட்டமன்ற உறுப்பினரின் மகன் மற்றும் மருமகளை போலீசார் கைது செய்ததாக தெரிவித்தார்.
ஆக வெளிநாட்டுக்கு சென்றவுடன் நமது சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை விட்டார்கள். உடனடியாக நீங்கள் அவர்களை கைது செய்ய வேண்டும், அதுவும் வன்கொடுமை சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று அறிக்கை விட்டார்கள். 3-4 நாட்களாக நாங்கள் எஃப்ஐஆர் போட்டுவிட்டோம், ஆனால் அவர்கள் தப்பிவிட்டார்கள், தனிப்படை அமைத்திருக்கின்றோம், ஆந்திரா சென்றிருக்கிறது, கர்நாடகா சென்றிருக்கிறது என்று காவல்துறை பல்வேறு போக்குகளை காட்டிக் கொண்டிருந்தார்கள். இதை கண்டித்து அண்ணன் அவர்கள் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்தவுடன் உடனடியாக ஆந்திராவில் இருந்தார்கள், நாங்கள் கைது செய்துவிட்டோம் என்று சொல்லி ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பாதுகாவலர் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
தொடர்ந்து பேசிய அவர், இளம் பெண்ணை தாக்கியவர்களை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்காத இந்த விடியா ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் கடும் அவதிக்குள்ளாகுவதாக காட்டமாக தெரிவித்தார்.
கணவரை அந்த பெண், இளம்பெண் கனவோடு வந்த இளம்பெண்ணை கை காலெல்லாம் சுடப்பட்டு அவ்வளவு கொடுமைப்படுத்துவதை கூட வன்கொடுமை சட்டத்தை கைது செய்யாமல் இருப்பதை கண்டித்துதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், திமுக ஆட்சி வந்த 3 ஆண்டு காலமாக போகின்றது. இந்த 3 ஆண்டு காலத்திலே அனைத்து தரப்பு மக்களுமே கஷ்டப்படுகின்ற வகையிலே தான், அது தாழ்த்தப்பட்ட சமுதாயமாக இருந்தாலும் சரி, எந்த சமுதாயமாக இருந்தாலும் கஷ்டப்படுகின்ற வகையிலே தான் அவருடைய குடும்பத்திற்காக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது.
அதிமுக ஆட்சியில் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக இருந்த தமிழக காவல்துறை விடியா திமுக ஆட்சியில் உலகிலேயே மோசமான காவல்துறை என பெயர் வாங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
இது போன்ற பொய்யான வாக்குறுதியை கொடுப்பவர்களுக்கும், இது போன்ற தமிழகத்திலே இதுதான் இந்த 3 ஆண்டு காலத்தில் இவ்வளவு கெட்ட பெயர் வாங்கிய ஆட்சி திமுகவை தவிர வேறு எந்த ஆட்சியுமே இல்லை. இந்தியாவிலேயே வேறு எந்த ஆட்சியும் இருக்காது. அவ்வளவு பெரிய கெட்ட பெயரை வாங்கியிருக்கின்றார்கள். மக்கள் எப்பொழுது தேர்தல் வரும், ஆனால் எப்பொழுது எடப்பாடி அவர்கள் எப்பொழுது முதலமைச்சர் ஆவார் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் தமிழகத்திலே யதார்த்தமான நிலைமை. நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்லி வந்து கொண்டிருக்கிறேன், இது திமுக காரர்களே இந்த தடவை திமுக ஓட்டு போட மாட்டார்கள். காரணம், இது ஒரு குடும்பத்திற்கான கட்சியாகிவிட்டது, மக்களுக்கான கட்சி இல்லை என்று சொல்லி திமுகவினரே இது எதிர்க்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. ஒரு தொலைக்காட்சியுடைய நிருபர் ஒருவரால் திட்டப்படுகின்றார். உடனே காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுக்கின்றார். என்னை யாரோ பின்தொடர்கிறார்கள், எனக்கு பயமாக இருக்கின்றது, எனவே எனக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று சொல்கிறார். அவர்கள் சட்டையே செய்யவில்லை. 4 மணி நேரத்தில் பின்தொடர்ந்து அவரை கடுமையாக வெட்டி உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற நிலைமையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கின்றார்கள் என்று சொன்னால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? வேறு வழி இல்லை. ஆளுங்கட்சியினுடைய என்ன சொல்கிறார்களோ அதை கையெட்டி வேடிக்கை பார்க்கின்ற காவல்துறையாக தான் இன்று தமிழகத்தினுடைய காவல்துறை இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்திலே ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை என்று தமிழகத்திலே பேரெடுத்த காவல்துறை இன்று ஸ்காட்லாந்து மட்டுமல்ல, உலகத்திலேயே மோசமான காவல்துறை எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் என்று சொல்கின்ற அளவுக்கு இன்று கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன.